Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹெல்தியான பாயசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வந்து வச்சிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து நல்லா உடச்சி வந்து வச்சிருக்கிறேன். அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் நல்லா இனிப்பாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நம்ம டேரெக்டாக சேர்த்தோம் அப்படின்னா தூசி மண் இருக்கும். அதனால அந்த மாதிரி லைட்டாக காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்துருக்கேன். நல்லா கழுவி வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு பாலுக்கு இந்த சைஸ் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பால் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுல கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே உள்ள அந்த தோல் எல்லாத்தையும் வந்து சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் எல்லாத்தையுமே வந்து சீவி வந்து எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா துருவி வந்து எடுத்துக்கலாம். இந்த வெல்லமும் பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் இந்த அளவுக்கு துருவி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப சின்ன ஹோலில் போட்டு துருவி இருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நம்ம வந்து அரைக்கக்கூடாது, அரைச்சா நல்லா இருக்காது. வேக வச்சும் போடாதீங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். துருவி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, கலர் வந்து மாறிடும். சட்டுன்னு வந்து செஞ்சிடணும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சிருக்க சீனி கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த நெய்லேயே நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி துருவி போடும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வெந்ததுக்கு அப்புறம் நல்லா மசிஞ்சிடும். தனியாக வந்து அரைச்சி போட வேண்டாம். குழந்தைங்களாம் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாயசம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு செஞ்சது நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மல் பால் பாயசத்தை விட இது செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம துருவி போட்டுக்கிறனால சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அரைவாசி வெந்தால் மட்டும் போதும். மீதி பாலில் போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. நல்லா வாசனையும் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இது கூடயே இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சிருக்கு, அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வந்து செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். இப்போ நட்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து ஓரமாக வச்சுருவோம். நட்ஸ் நிறைய சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிடலாம். இது எல்லா நட்ஸையும் எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கேன். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கேன். சட்டுன்னு வந்து வெந்துடும். நீங்கள் மாவு ஜவ்வரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்லேயே சேர்த்துடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். உங்கள் பாயசம் பண்ணுற அளவுகளை பொறுத்து நீங்கள் ஜவ்வரிசியோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டாலுமே ரொம்ப திக்கான மாதிரி ஆகிடும், பாயசம் குடிக்கிற மாதிரி இருக்காது, ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு காய்ச்சி வச்சிருக்க பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்தால் ஒரு காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நம்ம தனியாக ஜவ்வரிசியை தண்ணியில் போட்டு வேக வச்சு சேர்க்கறது போல் பால்லேயே வேக வைக்கும் போது நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கும். இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். பால்லேயே ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்து வரட்டும். இப்போ ஜவ்வரிசி நல்லா முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த சீனி கிழங்கு வந்து சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருவோம். மீதி இருக்கிற ஜவ்வரிசியும் சீனி கிழங்கும் நல்லா வெந்து வந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் கொதிச்சுட்டு ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கு, அதை சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து கண்டென்ஸ் மில்கில் சீனி ஏதாவது சேர்க்குறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெல்லம் சேர்க்கறதுனால நான் வந்துட்டு க ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக தான் வெல்லம் சேர்க்க போகிறேன். நான் வெல்லம் சேர்த்து கொதிக்க வச்சிட்டோம்னா பால் அவ்வளவுமே தெரிஞ்சு போயிடும். நான் ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். ரெசிபிக்கு வந்துட்டு சீனிக்கு பதிலாக நல்ல வெல்லமும் நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ சீனிக்கிழங்கு நல்லா வெந்து வந்து வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஜவ்வரிசியும் சீனிக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. சீனிக்கிழங்கு இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக அப்படி எடுத்து இப்படி மசிச்சு பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும் பாருங்கள். ஒன்று கூட இல்லை, இந்த அளவுக்கு நல்லா முழுசாக மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் நல்லா வெந்துடுச்சு. ஒருவேளை கொஞ்சம் மசியாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட இல்லை, நல்லாவே வந்து வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாலுமே நல்லா திக்காகி நல்லா வத்தி வந்திருக்கு. நம்ம ஜவ்வரிசி சீனிக்கிழங்கும் இந்த பாலே வேக வைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிற நட்ஸை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வரட்டும். சூடோடு நம்ம சர்க்கரை பாகை வந்து சேர்த்தோம் அப்படின்னா பால் வந்து தெரிஞ்சு போயிடும். சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்கும் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். இப்போ அப்படியே வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஆற விட்டுருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வெது வெதுப்பான சூடுக்கு வந்துருச்சு. நல்லா திக்காகவே வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். தூசி மண் ஏதாவது இருக்கும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்ம காய்ச்சி வச்சிருக்க வெல்லமும் நல்லா சூடு நல்லா கம்மியாக வந்து இருக்கணும்.
இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வெல்லம் சேர்க்கும் போது நல்ல ஒரு கலரும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசமாக வந்துருக்கும். வெல்லம் வந்து உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த அளவுக்கு இனிப்பு கரெக்டாக வந்துருக்கும். இல்லை நீங்கள் இன்னும் நல்லா தித்திப்பாக நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். சுகர் வந்து சேர்க்க வேண்டாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும் வெல்லம் சேர்க்கும் போது. லைட்டாக கலரும் மாறிடுச்சு, செம்ம வாசமாக வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், சில்லாகவும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக்காக க்ரீமி அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எப்போதுமே நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு வாங்குனீங்க அப்படின்னா வேக வச்சு தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய ஹெல்த்தியான payasam recipes போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.